அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நபிமார்களுடைய வரலாறு என்ற தொடர் நிகழ்ச்சியிலே சில நபிமார்களுடைய வரலாறை நாம் இதுவரை அறிந்திருக்கிறோம். அது தொடர்ச்சியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சிறப்புகளை பற்றி நேற்று தெரிந்தோம். அவங்களுடைய பிரச்சாரம், அவங்களை பற்றிய மற்ற செய்திகள், அவர்கள் காபா ஆலயத்தை கட்டினது, அவங்க மகனை அறுத்து பலியிட முயற்சி பண்ணது, அவங்க மனைவி மக்களை கொண்டு போய் ஒரு பாலைவனத்துல தங்க வச்சது என்று அவங்க வரலாற்றில் ஏராளமான சம்பவங்கள் இருக்கின்றன. அவற்றை ஒவ்வொன்றாக இப்ப பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு கொடுங்கோன்மையான மன்னன் ஆட்சியின் கீழே தான் அவங்க பிரச்சாரம் பண்ணினாங்க என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். மன்னன் மாத்திரம் இல்லாம அவங்கள பெற்றெடுத்த தந்தையும் கூட அவர்களுக்கு கடுமையான எதிரியாக இருந்தார் என்று திருமறை Quran சொல்கிறது. 6வது அத்தியாயத்தில் 74வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஇத் கால இப்ராஹீமு லி அபீஹி ஆஸர அத்தத்தஹிது அஸ்னாமன் ஆலிஹா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய தந்தை ஆசரிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் கற்சிலைகளை கடவுள்களாக ஆக்கிக் கொள்கிறீர்களா? இன்னி அராக்க வ கௌமக ஃபீ லலாலி முபீன், உங்களையும் உங்களுடைய சமுதாயத்தையும் பகிரங்க வழிகேட்டில் நான் பார்க்கிறேன் அப்படின்னு தந்தை இடத்துல போய் தைரியமா என்ன செய்யறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப அவங்க அந்த சமுதாயத்தினுடைய கொள்கை என்னன்னு கேட்டா, சிலைகளை வணங்கக்கூடியது அவங்களுடைய கொள்கை என்பது வழங்குகிறது. அதுல இவர் தந்தை ஒரு ஆளா இருக்கிறாரு என்பது வழங்குகிறது. இந்த தந்தை பூசாரியா இருந்தாரு அல்லது சிலையை செஞ்சு விற்பாரு என்றெல்லாம் சொல்வதற்கு ஆதாரம் கிடையாது. அந்த தந்தை தவறான கொள்கையில் இருந்தார் என்பதற்கு தான் ஆதாரம் இருக்கிறது. அந்த தந்தையை நோக்கி சொல்றாங்க, தத்தகி வசனாம நாளிகா, கற்சிலைகளை கடவுள்களாக நீங்கள் ஆக்கிவிட்டீர்களா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை ஆசருக்கு சொன்னதை நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது 6:74 அவ்வளவுதான் இருக்கிறது. 19வது அத்தியாயத்துல அவங்க தந்தைக்கு மகனுக்கு நடந்த ஒரு நீண்ட உரையாடல், இவர் ஒண்ணு சொல்ல அவர் ஒண்ணு சொல்ல இவர் ஒண்ணு சொல்ல அவர் ஒண்ணு சொல்ல, இப்படி நடந்த ஒரு உரையாடலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த உரையாடல்ல இருந்து இவருடைய உறுதியையும் அவருடைய உறுதியையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இது காலலி அபிஹி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது தந்தையிடத்தில் சொன்னார்கள், யா அபத்தி, என் தந்தையே, லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா, தந்தையே, செவியுறாத, பார்க்க முடியாத, உமக்கு எந்த பயனும் தர முடியாதவற்றை ஏன் நீ வணங்குகிறாய்? அவர் கேட்கும் பொழுது எப்படி கேட்கிறாரு? நீ எதை வணங்குறியோ அது பார்க்காது, எதை வணங்குகிறாயோ அது கேட்காது, நீ எதை வணங்குறியோ அது உனக்கு எந்த ஒரு பயனும் தராது, அதை போய் எதுக்கு வணங்குற அப்படின்னு தந்தை இடத்துல கேட்கிறாங்க. மேலும் கேட்கிறார்கள், யா அபத்தி, என் தந்தையே, இன்னி கஜ்ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக, உங்களுக்கு வராத ஒரு ஞானம் இறைவன் புறத்திலிருந்து எனக்கு வந்திருக்கிறது, அதனால ஃபத்தபிஅனி, என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அஹதிக்க சிராத்தன் சவியா, நேர் வழியை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவ மகன் தூதரா வந்தாலும் தந்தைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய கடமை வந்துருது. இந்த இதுல என்ன வழங்குதுன்னு கேட்டா, மகன் இறை தூதரா நியமிக்கப்பட்டார்னு சொன்னா அங்க கட்டுப்படக்கூடிய இது கடமை வந்து தந்தைக்கு வந்துருது. மகனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், மகனுக்காக அல்லது இறை தூதர் என்பதற்காக வேண்டி. அதான் சொல்லி காட்டுறாங்க, உங்களுக்கு வராத ஞானம் எனக்கு வந்திருக்கிறது, அதனால ஃபத்தபிஅனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அகதிக்க சிராத்தன் சவியா, நேர் வழியை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். மேலும் யா அபத்தி, என் அருமை தந்தையே, லா தாபுது ஷைத்தான், ஷைத்தானை நீங்க வணங்காதீங்க. சைத்தானை வணங்குறேன்னு சைத்தானை போய் வணங்க மாட்டாரு. எதை வணங்கினாலும் சைத்தானை வணங்குறாதுன்னு அர்த்தம். நீங்க வந்து சமாதியை வணங்கினாலும் சரி, ஒரு கல்லை வணங்கினாலும் சரி, சூரியனை வணங்கினாலும் சரி, சைத்தான் தான் உங்களை தூண்டுறான், சைத்தானை தான் கட்டுப்படுறீங்க. உண்மையில அந்த வணக்கம் சைத்தானுக்குரியதுதான். அதுக்குதான் அவர் சொல்றாரு, லா தாபுது ஷைத்தான், சைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். இன்ன சைத்தான கானல் ரஹ்மான் யசியா, சைத்தான் வந்து ரஹ்மானுக்கு, அளவற்ற அருளாளனுக்கு, இறைவனுக்கு ஒரு பாவியாக குற்றம் புரிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறாரு. மேலும் சொல்றாரு, யா அபத்தி, என் அருமை தந்தையே, இன்னி அகாபு யமசக அதாபு மின ரஹ்மான், ரஹ்மானிடத்திலிருந்து அல்லாவிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு தண்டனை வந்து விடுமோ என்று நான் உங்கள் விஷயத்தில் பயப்படுகிறேன். இப்ப தக்கூனலி சைத்தானி வலியா, சைத்தானுக்கு உற்ற நண்பராக ஆகிவிடுவீரோ என்று நான் அஞ்சுகிறேன். அதனால இதெல்லாம் சொல்லி காட்டுறாரு, இதை செய்யாதீங்க, முதல்ல அறிவுக்கு பொருந்தலன்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன வாதம் வைக்கிறாரு? நீ வணங்குறது அறிவுக்கு பொருந்துதா, அது கேட்குமா, பாக்குமா, உதவி செய்யுமா அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டாவது என்ன பண்றாருன்னு கேட்டா, இத வந்து உங்களை விட எனக்கு விவரம் இருக்குது, ஞானம் இருக்குது, உங்களுக்கு அந்த விவரம் பத்தல, நீங்க வாப்பாவா இருந்தாலும் நான் தான் இதுல விவரமா இருக்கிறேன்னு சொல்லி அந்த தனக்கு தகுதி இருக்குங்கிற சொல்றாரு. மூணாவதா வந்து மறுமை சொல்லி எச்சரிக்கை பண்றாரு. உடனே அந்தாளு பாப்பாக்காரரு ஆசர் சொல்றாரு, ராகிபுன் அந்த நாளிகத்தியா இப்ராஹிம், நான் இதை கேட்க மாட்டேன்னு சொல்லல. அவர் திருப்பிட்டு அவர் பிரச்சாரம் பண்றாரு, என்னுடைய கடவுள்களை வணங்காமல் நீ புறக்கணிக்கிறாயா? அதான் நான் நீ சொன்னது கேட்க மாட்டேன்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, நான் சொன்னது நீ ஏன் கேட்கலங்கிறாரு. ராகிபுன் அந்த அன் ஆலிஹத்தியா இப்ராஹிம், இப்ராஹிமே என்னுடைய கடவுள்களை விட்டும் நீ புறக்கணிக்கிறாயா? இல்ல இல்லம் தந்தகி, இந்த போக்கிலிருந்து நீ விலகி கொள்ளவில்லையானால் அர்ஜுமன்னக்க, உன்னை கல்லால எரிஞ்சு கொன்றுவன். எவ்வளவு பிடிவாதம் காரணம் அவரையும் பாருங்க, அவர் அதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. நீ இதுல இருந்து விலகிக்கிறலன்னா உன்னை முதல்ல நான் தான் கொல்லுவேன், கொலை செஞ்சிருவேன் வஹ்ஜுர்னி மலியா, இனி நீண்ட காலத்துக்கு என்னை விட்டு வெறுத்து ஒதுங்கிக்கணுமே, என்னோட எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதுன்னு சொல்லி அவர் உறவையே முறிக்கிறார். இந்த பிரச்சாரம் பண்ணதுக்காக வேண்டி. இதுதான் எல்லா நபிமார்களையும் இப்படித்தான் சந்திச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முதல்ல பிரச்சாரம் பண்ணும் பொழுது யார் எதிர்த்தா? இதே மாதிரி எப்படி வரலாறு திரும்புது, அபூ லஹப் தான் எதிர்த்தான், அவங்க சொந்தக்காரங்க தான் எதிர்த்தாங்க. நீ வந்து எங்களை எல்லாம் இதுக்கு தான் கூப்பிட்டியா என்று மண்ணவாரி வீசுனதெல்லாம் யாரு? பெரிய வாப்பா. வாப்பா இல்லாதனால, பாப்பா இருந்து அவர் பண்ணிருப்பார் அந்த வேலையை. பாப்பா தகப்பனார் இல்லாத காரணத்தினால பெரிய தகப்பனார் அந்த வேலையை பண்ணாரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தகப்பனாரே பண்றாரு. நீ உன்னை கொன்னு போடுவேன், என்னை விட்டு போயிரு, என்கிட்ட நிக்காத அப்படின்ட்டாரு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, சலாமுன் அலைக்க, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டுமாக, அஸ்தக்ஃபிரு லக ரப்பி, என் இறைவனிடத்தில் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். நீங்க தப்பான வழியில் இருக்கிறீங்க, என்னை போக சொல்றீங்க, இருந்தாலும் உங்களுக்காக நான் என் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு தேடுவேன். இன்னஹு கானபி ஹபியா, அவன் என் மேல ரொம்ப அன்பு உள்ளவனா இருக்கிறான், அதனால வந்து உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். வஅத்தஸிலுக்கும் வமா ததுஊன மின் தூனில்லா, உங்களை விட்டும் நீங்கள் அல்லாஹ்வை என்று எதை வணங்குகிறீர்களோ அதை விட்டும் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன், சம்பந்தம் கிடையாது, நான் ஒதுங்கிக்கிட்டேன். அதுவும் ரப்பி, நான் என் இறைவனை மாத்திரம் தான் வணங்குவேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தந்தைக்கு மகனுக்கு நடந்த உரையாடலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 19வது அத்தியாயத்துல 42 முதல் 48 வரை உள்ள வசனங்களில் இந்த செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். இதுல நமக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு வரும். இந்த சம்பவத்துல என்ன சந்தேகம் வரும்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் வந்து ஏக இறைவனை ஏத்துக்கிறல. ஏக இறைவனை ரெண்டு பேருக்கு பாவ மன்னிப்பு தேட நமக்கு அனுமதி கிடையாது. யார் ஏக இறைவனை ஏற்றுக்கொள்ளலையோ அது நாத்திகர், அவர் யாரெல்லாம் அவர் பாவத்தை மன்னிச்சுங்கன்னு கேட்க முடியாது. கடவுளை ஏத்துக்கலன்னு சொன்னா அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்க Islam த்தில் அனுமதி இல்லை. பல கடவுளை நம்பினா இருந்தாலும் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்க அனுமதி இல்லை. ஏன் இல்லைன்னு கேட்டா மன்னிக்க மாட்டேன்னு நல்லா டிக்ளேர் பண்ணிட்டதுனால, இந்த ரெண்டு பாவத்தை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டதுனால குஃப்ரையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். குஃப்ர்னா நாத்திகம், நாத்திகத்தையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், சிறுக்கையும் மன்னிக்க மாட்டான், இணை கற்பித்தலையும் மன்னிக்க மாட்டான். கடவுளை இல்லைன்னாலும் மன்னிக்க மாட்டான், நிறைய இருக்குன்னு சொன்னாலும் மன்னிக்க மாட்டான். அந்த ஒண்ணு சொன்னா மட்டும் தான் மன்னிப்பான். அதனால அப்படி சொன்னதுக்கு சொல்லி இருக்கும் பொழுது இவர் நல்லா தெரியுது அந்த ஒரு கடவுளை நம்பலன்னு சொல்லி தகப்பனாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதுனால நம்மளும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அந்த மாதிரி இணை கற்பித்தார்களே ஆனால் பாவ மன்னிப்பு தேடலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். ஆனால் இதற்கு வந்து அல்லாஹ் வந்து வேற இடத்துல வந்து விளக்கம் கொடுத்துறான். இவர் சொன்னபடி பாவ மன்னிப்பு தேடினாராம். இது சொல்லு பாவ மன்னிப்பு தேடுவேன்னு சொல்லிவிட்டு அதோட நிக்கல. 26வது அத்தியாயத்துல 86வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வக்ஃபிர்லி அபி, யா அல்லாஹ் என் தந்தையை மன்னிச்சிரு. பாப்பாட்ட வாக்குறுதி கொடுக்கிறார் தகப்பனார்ட்ட. கொடுத்த வாக்குறுதி பிரகாரம் ஒரு தடவை துவாவும் செஞ்சிடறாரு. எப்படி செய்யறாரு? வக்ஃபிர்லி அபி, என் தகப்பனை மன்னித்து விடு, இன்னஹு கான மினல் லாலீன், அவர் வழிகட்டவரா இருக்கிறார், யா அல்லாஹ் அவர் மன்னிச்சிரு என்று இவருக்கு வாக்களித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலையும் பாவ மன்னிப்பு தேடினார் என்று 26வது அத்தியாயம் 86வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருது? பாவ மன்னிப்பு தேடுவேன்னு வாக்கு வேற அளிச்சாரு, சொன்னபடி அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடிட்டாரு, இது எப்படி சரிதானா, நாம தேடலாமான்னு கேட்டா நாம தேடக்கூடாது.
அது ஏன்னு கேட்டா அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான். 9:114 9வது அத்தியாயம் 114வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒமாக்கான இஸ்திக்பார் இப்ராஹிம் அலி அபிஹி, இப்ராஹிம் தம்முடைய தந்தைக்கு பாவ மன்னிப்பு தேடினாரே அது இல்லா மௌஇதத்தின் வாதஹா ஐயாஹு, ஏதோ வாக்களித்ததனால் அவர் அப்படி கேட்டு விட்டார். ஃபலம்மா தபய்யன அன்னஹு அதுவுல் இல்லா, அவர் அல்லாஹ்வுடைய எதிரி என்று எப்போது தெளிவாகிவிட்டதோ, அல்லாஹ்வுக்கு இது பிடிக்காது என்று தெளிவாகிவிட்டதோ, தபர்ரஅ மின்ஹு, அதிலிருந்து வாபஸ் வாங்கி கொண்டார். யா அல்லாஹ், நான் மன்னிப்பு கேட்கல, நீ மன்னிக்க மாட்டேன்னு தெரிஞ்சா நான் கேட்க மாட்டேன், தப்பு செஞ்சிட்டேன்னு சொல்லி இப்ராஹிம் நபி அவர்கள் அதிலிருந்து விலகி கொண்டார்கள் என்று 9வது அத்தியாயத்தில் 114வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால இப்ராஹிம் நபி வாப்பாவுக்கு பாவ மன்னிப்பு தேடினாங்க என்று நினைத்துக் கொண்டு இணை கற்பிக்கிற ஆட்களுக்கும் கடவுள் மறுப்பாளர்களுக்கும் மறுமை பயனுக்காக என்ன செய்யக்கூடாது, பிரார்த்தனை செய்திடக்கூடாது. ஏன்னு கேட்டா அல்லாஹ் பல இடங்களில் நமக்கு கண்டிக்கவும் செய்யறான். மா காணலின் நபி, நபியாக இருந்தாலும் அவருக்கு கூடாது. வல்லதீன ஆமனு.